ஹலோ காய்ஸ், வணக்கம். Welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் பாரதிதாசன் பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். பாரதிதாசன் பாரதியார் மீது உள்ள பற்றுனால தன்னோட பெயரை பாரதிதாசன்னு மாற்றிக்கிட்டாரு. அவரோட உண்மையான பேர் கனக சுப்பு ரத்தினம். சரிங்களா? அதுக்கு முன்னாடி நம்மளுக்கு இந்த வீடியோவை ஸ்பான்சர் பண்ணியிருக்கிறது buymote grocery purchasing app. இதில் நம்ம வீட்டுக்கு தேவையான கிராசரிஸை ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணி டோர் ஸ்டெப் டெலிவரி வாங்கிக்கலாம். இதோட லிங்கை நம்மளோட டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. பாரதிதாசனோட உண்மையான பேர் கனக சுப்புரத்தினம். இவரை புரட்சி கவிஞர்னும் அழைக்கிறாங்க. பா வேந்தர் பாரதிதாசன் அப்படின்னும் அழைக்கிறாங்க. பா அப்படின்னா பாடல் அப்படின்னு அர்த்தம் வரும். பாடல்களுக்கே அரசன் அப்படிங்கிற அர்த்தத்தில் தான் அவரை பா வேந்தன் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் ஏப்ரல் மாதம் 29ஆம் தேதி 1891 பிறந்திருக்காரு. இவர் ஒரு தமிழ் ஆசிரியராக பணிபுரிஞ்சிருக்காரு. தமிழ் மீது அதிக பற்று கொண்டதுனால நிறைய பாடல்கள் எழுதியிருக்காரு. இவரோட பாடல்களில் எனக்கு பிடிச்ச ஒரு பாட்டை தான் இன்றைக்கி நான் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். இந்த பாட்டு சினிமாவில் கூட வந்திருக்கு. ஸோ வாங்க, தமிழ் பற்று அதிகமாக உள்ளவங்களுக்கு இந்த பாட்டும் ரொம்பவே பிடிக்கும். தமிழுக்கும் அமுதென்று பேர், அந்த தமிழ் இன்ப தமிழ் எங்கள் உயிருக்கு நேர். தமிழுக்கு நிலவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் சமூகத்தின் விளைவுக்கு நீர். தமிழுக்கு மணமென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் வாழ்வுக்கு நிருமித்த ஊர். தமிழுக்கு மதுவென்று பேர், இன்ப தமிழ் எங்கள் உரிமைச்சம் பயிருக்கு வேர். தமிழ் எங்கள் இளமைக்குப் பால், இன்ப தமிழ் நல்ல புகழ்மிக்க புலவர்க்கு வேல். தமிழ் எங்கள் உயர்வுக்கு வான், இன்ப தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். தமிழ் எங்கள் அறிவுக்கு தோள், இன்ப தமிழ் எங்கள் கவிதைக்கு வயிரத்தின் வாள். தமிழ் எங்கள் பிறவிக்கு தாய், இன்ப தமிழ் எங்கள் வளமிக்க உளமுற்ற தீ. உளமுற்ற தீ. என்ன அழகாக தமிழை படிச்சிருக்காரு பார்த்தீங்களா? ஒவ்வொரு இடத்துலையும் தமிழ் நம்மளை எப்படி எப்படி நம்மளை வந்து ஒரு ஸ்ட்ராங் ஆக்குது அப்படின்னு சொல்கிறாரு. அந்த எனக்கு இந்த லைன் ரொம்ப பிடிச்சிருந்தது. தமிழ் எங்கள் அசதிக்கு சுடர் தந்த தேன். நாங்கள் அசந்து இருக்கும்போது அதை வந்து நம்மளுக்கு இப்போது ஒரு அசதியாக உள்ள ஒருத்தனுக்கு தேன் கிடைக்கும்போது அவனுக்கு எவ்வளோ ஒரு உற்சாகம் பொங்கும், அந்த அளவுக்கு அது தேன் மாதிரி இனிமையாக உள்ளது அப்படின்னு சொல்கிறார். அறிவுக்கு தோள், நம்மளோட அறிவை தோள் கொடுத்து சொல்கிறதுக்கு ஒருத்தங்க கிட்ட இது பண்ணுறதுக்கு அந்த தமிழ் எந்த அளவுக்கு உதவுது.
அப்புறம் வைரத்தின் வாள், வைரத்தின் வாள்னா எப்படி இருக்கும் பாருங்கள், அது மின்னும். அந்த மாதிரி தமிழ் மீது பற்று கொண்ட இவங்களால் மட்டும்தான் இந்த மாதிரியெல்லாம் யோசிக்க முடியும். இந்த பாட்டு எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. அதனால உங்ககிட்ட இன்றைக்கி இதை ஷேர் பண்ணியிருக்கேன். இதே மாதிரி ஒரு நல்ல கவிதைகளோடோ இல்லை எனக்கு பிடிச்ச பாடல்களோடோ நல்ல கருத்துக்களோடோ வேறொரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். என்னோடய பதிவுகளை நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்மளோட பதிவுகள் உங்களுக்கு வந்துகிட்டே இருக்கும். ஸோ காய்ஸ், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பாய் பாய்.